بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, எங்களுக்கிடையில் ஏற்படக்கூடிய பல்வேறு சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுகின்ற அந்த தொடரிலே குர்ஆனை சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சில சந்தேகங்களுக்கு நாம் தெளிவை காணலாம். அந்த அடிப்படையில் அல் குர்ஆன் அசுன்னாவைத்தான் பின்பற்ற வேண்டும், மதுஹபுகள் என்று எந்த ஒரு மதுஹபையும் குறிப்பிட்டு பின்பற்றக்கூடாது, அதே மாதிரி மூதாதையர்கள் என்று எவரையும் பின்பற்றக்கூடாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியிலே இவ்வாறு ஒரு கருத்து நிலவுகின்றது. அதாவது மதுஹபை பின்பற்றாவிட்டாலும் மூத்த உலமாக்களினுடைய கருத்துக்களைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். கிபாருல் உலமா, உலமாக்களிலே பெரிய மூத்த உலமாக்களைத்தான் பின்பற்ற வேண்டும். அவர்களிடம்தான் மார்க்க ஃபத்வா கேட்க வேண்டும். அதை விட்டுவிட்டு வயதிலே குறைந்த எந்த ஒரு அறிஞரிடமும் மார்க்க ஃபத்வா கேட்கக்கூடாது. அவர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளிகளை போன்று தென்பட்டாலும் மூத்தவரிடம்தான் கேட்க வேண்டும். அவர்கள் கூறுவதைத்தான் நாங்கள் சரி என்ற கருத்தில் உள்வாங்க வேண்டும் என்ற ஒரு கருத்து ஒரு சாராரிடம் நிலை வருகின்றது. இந்த கூற்று எந்த அடிப்படையில் சரி அல்லது எந்த அடிப்படையில் பிழை என்று கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, கிபாரல் உலமா என்று சொல்லப்படக்கூடிய பெரிய உலமாக்களிடம்தான் மார்க்க தீர்ப்பு கேட்க வேண்டும், அவர்கள் கூறுவதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் சில விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சகோதரர்கள் ஒன்றை ஏற்றுக்கொள்கிறார்கள், குர்ஆனை சுன்னாவை பின்பற்றுவதுதான் ஈடேற்றத்திற்கு வழி என்கிற கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த குர்ஆனும் தூய்மையான சுன்னாவும் கிபார் உலமாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய மூத்த வயதுடையவர்களிடம் இருந்து வந்தால்தான் அது சரியான முறையில் வந்து சேரும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு விடயத்தில் அவர்கள் தெளிவாக விளங்க வேண்டும். அந்த மூத்த உலமாக்களுக்கு மத்தியிலே குர்ஆனையும் சுன்னாவையும் மட்டுமே நாங்கள் கொள்கையாக கொண்டிருக்கிறோம் என்று சொல்பவர்களிடமே ஒரே விடயத்தில் முரண்பாடுகளை நாம் காணக்கூடிய நிலையை அவதானிக்கிறோம். அண்மை காலத்திலே வாழ்ந்து இறந்த குர்ஆனை சுன்னாவை ஹயாத்தாக்க வேண்டும் என்ற நோக்கில் பாடுபட்ட மிக பிரபலமான ரெண்டு அறிஞர்களை எடுத்துக்கொள்வோம். ரெண்டு மூன்று பலரை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணம், சவுதி அரேபியாவின் முஃப்தியாக இருந்தார் ஷேக் பின் பாஸ் ரஹ்மஹுல்லா. உலகத்திலேயே ஹதீஸ் கலையை ஒரு மீள் புத்துணர்ச்சி பெறுவதற்காக மிகவும் தியாகம் செய்த இமாம் நாசருத்தீன் அல்பானி ரஹ்மஹுல்லா, மற்றும் சவுதியிலே இன்னும் ஒரு முஃப்தியாக பெரிய அறிஞராக இந்த சாலிஹ் அல் உசைமீன், இவ்வாறான மூத்த உலமாக்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இவர்களே ஒரே விடயத்தில் ஒருவர் சுன்னா என்பதை மற்றவர் பிதாத் என்று சொல்கிறார்.
உதாரணமாக தஸ்பீஹ் தொழுகையினுடைய விடயத்தை எடுத்துக்கொள்வோம். நாசருத்தீன் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி என்ன கூறுகின்றார்? அவருடைய கருத்து என்ன? தஸ்பீஹ் தொழுகை சம்பந்தமான ஹதீஸ் சஹியானது என்கின்றார். அதேவேளை ஷேக் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்களுடைய கருத்து என்ன? அந்த ஹதீஸ் லைவானது, இந்த விடயத்தில் அல்பானி இமாம் தவறழைத்து விட்டார் என்று அவர்கள் கூறுகிறார்கள். கிபார் உலமாக்களுடைய ஃபத்வாவிலே இதை காணலாம். எனவே ஒருவர் சுன்னத் என்று சொல்லக்கூடியதை இன்னொருவர் அது சுன்னா இல்லை என்று சொல்கின்றார். இப்போது யாரை நாங்கள் எடுத்துக்கொள்வது? இரண்டு பேரும் சுன்னாவை ஹயாத்தாக்க வந்தவர்கள்தான், அந்த நோக்கத்தில் பாடுபட்டவர்கள்தான். ஆனால் அந்த இரண்டு பேருமே சுன்னா என்ற பெயரில் ஒருவர் சொல்ல அதை மற்றவர் பித்அத் என்று சொன்னால் இப்போது நாங்கள் எதை ஏற்றுக்கொள்வது? ஷேக் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி சொன்னால்தான், அல்லது அல்பானி இமாம் சொன்னால்தான், அல்லது இது போன்ற பெரியவர்கள் சொன்னால்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் யாரை ஏற்றுக்கொள்வது? இது மாதிரி நாங்கள் பல விடயத்தை காணலாம். இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹிடமிருந்து மார்க்க கல்வியை கற்றவர்கள் அல்லது ஷேக் பின் பாஸிடமிருந்து மார்க்க கல்வியை கற்றவர்கள் அவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள் தான், அவர்கள்தான் சரியான ஆசிரியர்கள், அவர்கள்தான் சரியான மாணவர்கள். அப்படியான மூத்தவரிடமிருந்து கற்றவர்களுடைய கருத்தை தான் எடுக்க வேண்டுமே தவிர புதிது புதிதாக அண்மை காலங்களிலே குர்ஆனின் சுன்னாவை விளங்கி முந்தி அவர்கள் பிழையான கொள்கையில் இருந்தாலும் தரீகாக்களிலோ அல்லது மதுஹபுகளிலோ அல்லது இயக்கங்களிலே இருந்தாலும் பின்னர் குர்ஆன் சுன்னாதான் சரியென்று விளங்கி வந்து தௌபா செஞ்சு வந்த மௌலவிமார்கள் அவர்களுடைய கருத்தை நாங்கள் எடுக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் சிறந்த மூத்த உலமாக்களிடமிருந்து மார்க்க கல்வியை கற்றவருடைய கருத்தை தான் எடுக்க வேண்டும் என்று கூறுகின்ற எத்தனை சகோதரர்களை காணுகிறோம். இவர்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும். அல்பானி இமாமினுடைய ஒரு மாணவர் தான் இன்று உலகத்திலே அவருடைய பிரசித்தமான ஒரு மாணவர்களில் ஒருவராக கருதப்படுகின்ற அலி ஹசன் அப்துல் ஹமீத் அல் அசரி என்று சொல்லப்படக்கூடிய ஜோர்டானிலே இருக்கக்கூடியவர். அவர்கள் எத்தனையோ கிரந்தங்கள் கூட எழுதுகின்றார்கள்.
இவர் இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹியோட மார்க்க கல்வியை கற்றவர். சவுதியிலே பெரும் அறிஞராக சமகாலத்தில் இருக்கக்கூடியவர் சாலி அல் பௌசான், அங்குள்ள முஃப்திகளில் ஒருவர். அவரும் கிரந்தம் எழுதுபவர்கள். இந்த இரண்டு பேரும் பெரும் அறிஞர்கள். ஆனால் இவர்களுக்கிடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு எந்த அளவிற்கென்றால் ஒருவரை ஒருவர் வழிகேடு என்று சொல்லக்கூடிய அளவிலான கருத்து வேறுபாடு கூட சில விடயங்களில் ஏற்பட்டிருக்கிறது. அல்பானி இமாமினுடைய மாணவன் அலி ஹசன் அவர்கள் அகீதாவுடைய விடயத்திலே அவரிடம் இருக்கக்கூடிய கொள்கை முர்ஜியாக்களின் கொள்கை என்று சாலிஹ் அல் பௌசான் போன்ற அறிஞர்கள் அவரை நோக்கி சொல்கிறார்கள். இது சம்பந்தமான ஆய்வுகளை அரபு தெரிஞ்ச நெட்டுகள் இன்டர்நெட்டுகளிலே அறிஞருடைய ஆய்வுகளை தேடக்கூடியவர்கள் தேவை என்றால் எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். நிறைய ஆய்வுகளை காணலாம். சாலிஹ் அல் பௌசான் அலி ஹசன் அப்துல் ஹமீதை அவருடைய அகீதாவிலே முர்ஜியாக்கள் எந்த ஈமானை பற்றிய விடயத்தில் முர்ஜியாக்கள் எந்த கொள்கையில் இருந்தார்களோ அதே கொள்கையில் இருக்கிறார் என்று கூறுகிறார்.